வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வேப்பிலையும் வளையலையும் வச்சு ஒரு அழகான மாலை பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஊசியில் நூல் கோத்துட்டு இப்போ ரெண்டு வேப்பிலை எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய வேப்பிலையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வளையலில் வந்து நம்ம இந்த மாதிரி மடக்கி தைக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க. இதே தான் நம்ம ஒரு அஞ்சு இலையை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இலையாக வச்சு மடக்கி மடக்கி தைச்சிக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃப்ர பின்பக்கம் விட்டுட்டு அந்த முடிச்சு வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ரெண்டு இலையை வச்சுட்டு திரும்ப ஊசியை அதோட ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ மா இலையெல்லாம் நம்ம மடக்கி வைக்கிற மாதிரி இதை மடக்கி வச்சு அப்படியே தைச்சிக்க வேண்டியதான். இது போல் நான் ஒரு அஞ்சு இலை தைச்சிக்க போகிறேன். உங்களுக்கு பாதி வளையல் வந்து வேப்பிலையாக இருக்கும், மேலே வளையல் அப்படியே தெரியும், பார்க்கவும் அழகாக இருக்கும். கீழே மட்டும் வேப்பிலையாக இருக்கும். பாருங்கள், இதே போல் தான் நம்ம எல்லா வளையலையும் இதேமாரி வச்சுக்கலாம். நான் இந்த பக்கம் அஞ்சு அந்த பக்கம் அஞ்சு வச்சு நடுவில் வந்து ஒரு வளையல், மொத்தம் பதினோரு வளையல் இதுக்கு தேவைப்படும். பாருங்கள், நான் இப்போ ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டு இப்போ எல்லா வளையலையும் இதே போல் நான் கோத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். மற்ற வளையலும் இதே போல் கோத்தாச்சு, தைச்சிட்டோம். இப்போ ரவுண்டாக வந்து ஃபுல்லாக வந்து தைச்சாச்சு. ஒரு வளையல் மட்டும் அது நடுவில் சென்டரில் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த வளையலை மேல் பக்கம் மேல் பக்கம் வச்சுக்கோங்க. நமக்கு லெங்க்த்தாக வேணும்னா நிறைய கூட வளையல் வச்சுக்கலாம். நான் இப்போ அஞ்சு வளையல் வைக்கிறேன். ரோஸ் எடுத்துக்கோங்க. இந்த காம்பை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த வேப்பிலை கிட்டக்க வைங்க. வளையல் மேலே அப்படியே தெரியணும். இந்த வேப்பிலையில் மட்டும் அந்த ரோஸ் தெரிகிற மாதிரி தைச்சிக்கலாம். நடுவில் இருக்க வேப்பிலையில் இந்த மாதிரி ஊசியால் கொத்துக்கோங்க. பாருங்கள், பின்பக்கம் கொஞ்சம் நூல் விட்டுருங்க முடிச்சு போடுறதுக்கு. இந்த அளவுக்கு விட்டுட்டு இப்போ ரோஸை ஊசியால் கொத்துக்கலாம். பாருங்கள், கோத்துட்டு திரும்பவும் ரோஸிலே இன்னொரு தடவையும் ஊசியால் கொத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ கோத்துட்டு இப்போ நம்ம அந்த கொஞ்சோண்டு நூல் விட்டோம் இல்லையா, அந்த நூலையும் இதையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இல்லைன்னா ரோஸ் வந்து தொங்குற மாதிரி இருக்கும். நல்லா டைட் பண்ணி முடிச்சு போட்டுக்கோங்க.
இழுத்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டிங்கன்னா ரோஜா வந்து அதில் அழகாக நின்றுடும். பாருங்கள், அவ்வளோதாங்க. ரோஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து இன்னொரு வளையல அதே போல் பாருங்கள். இப்போ வந்து வளையல் வந்து மேலே வைக்கணும். வளையல் வந்து நமக்கு தெரியணும். அதனால் மேல் பக்கம் வச்சுட்டு அந்த மேல் வளையலையும் அந்த வளையலும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஊசியால் ஊசியை கோத்துக்கணும். பாருங்கள், அந்த மேல் வளையலோட கீழ் வளையலையும் சேர்த்த மாதிரி நம்ம ரோஜா பூவை கோத்துட்டு மேல் பக்கமாக ஊசியை எடுத்துகிட்டு வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும். அப்போ ரெண்டு வளையலும் ஜாயிண்ட் ஆகிடும், ரோஜா பூவும் அதில் நின்றுடும். பாருங்கள், இந்தமாரி டைட்டாக இழுத்து டைட்டாக முடிச்சு போட்டுக்குவாங்க. அப்போ தான் ரோஸ் வந்து கரெக்டாக நிற்கும். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் இழுத்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ரெண்டு வளையலையும் சேர்த்து ஜாயின் பண்ணிட்டோம். இதே போல் தான் நீங்கள் ஒரு ஒரு வளையலையும் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், இதே போல் மேல் பக்கம் இந்த பக்கம் அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு கொத்துக்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் அஞ்சு அஞ்சு வளையல் ரோஜாவோட கொத்தாச்சு. இப்போ நடுவில் வந்து நம்ம இந்த ரவுண்டாக வேப்பிலை தைச்ச வளையல் எடுத்துக்கலாம். அதில் நாலு பூ வச்சு நான் தைச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். இந்த முனையில் இருக்க பூ வந்து கொஞ்சம் இடிக்குது, அதனால் இந்த ரெண்டு பூவையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பார்க்குறதுக்கு மாலை அழகாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.